சிக்கன் இங்கே இருக்குது. இந்த சிக்கன் பீஸ் நேற்றே போயிட்டு நாங்கள் எஸ்பி சூப்பர் மார்க்கெட்டுங்கிற இடத்துல வாங்கிட்டு வந்துட்டோம். ஹாய், இன்னைக்கு வீக்கெண்ட் பிரியாணி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஆனியன் கட் பண்ணிக்கிறோம். கனடாவில் சீரகசம்பா பிரியாணி.
ம். நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி வந்துக்கிட்டு இருக்கு.
Gold.
Saffola அப்படின்னா ஆமா இல்லை,
Saffola gold sunflower oil.
Saffola sunflower oil ஊற்றிக்கிறோம் தேவையான அளவு. இந்த மாதிரி இடிச்சது இப்படி தான் இருக்கும். இடித்த வெங்காயம் பள்ளிப்பாளத்துக்கு எப்படி நைஸாக இடிச்சு வந்துச்சுங்களா? முழுசாக போடுறத விட கட் பண்ணி போடுறத விட நம்ம இடிச்சு போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
சின்ன வெங்காயத்தை போட்டுருவோம்.
ம்.
சிக்கன் ஆட் பண்ணிக்கலாமா? பிரியாணி தேவையான மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டாங்க ரெடி நேற்று கடையிலேயே.
நாலு.
ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துவோமா?
ம்.
நம்ம ஸ்டைலில் தம் போடுறது எப்படின்னு பார்க்கலாமா? வச்சுட்டு மேலே. ஹாய், இன்னைக்கு வீக்கெண்ட் பிரியாணி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஆனியன் கட் பண்ணிக்கிறோம். கனடாவில் சீரகசம்பா பிரியாணி. கிட்ட கிட்ட காட்ட போயிடணும். கேஸ் என்ன பண்ண போகிறோம்? அம்மா காட்டுமா? என்ன செய்யறது? அம்மா என்ன சொல்லுது? ஆ சரி. வெளில பாருங்க, ரெயின் ஷவர் பெய்யுது. ரெயின் ஷவரில் அழகா நம்ம biryani சாப்பிட போகிறோம்.
Michael's lowest prices of the season sale is going on now. Get up to sixty percent off thousands of items, including spring floral and decor.
ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த சீரக சம்பா ரைஸில் இன்னைக்கு பிரியாணி ஒரு புடி பிடிக்க போகிறோம். வீக்கெண்டு பிரியாணி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம்.
பிரியாணியும் என்ன செய்கிறோம் கூட?
பிரியாணியும் நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி கிரேவியாப்பா, ஆ
பள்ளிப்பாளையம். பள்ளிப்பாளையம்.
பள்ளிப்பாளையம் சிக்கன், நாட்டுக்கோழியில் செஞ்ச பள்ளிப்பாளையம்.
ம் வெறும் சின்ன வெங்காயமும் பட்டை மிளகா மட்டும் போட்டு.
ஆ சொல்லுமா.
செமையா பண்ணலாம்.
நாட்டுக்கோழி என்ன பண்ண முடியும்? சமையல் தான் பண்ணணும். கரெக்டு தான்.
நான் தோசை போதா அம்மா, நான் தோசை போதா போது.
ம் ம்
அம்மா இங்க பாரதி Bharathi
very good very good.
இங்க பாரதி செய்யம்மா.
பிரியாணிக்கு தேவையான மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணியாச்சு.
கண்ணெரிதா?
கண்ணு எரிஞ்சிருச்சு. வாங்க போகலாம். இன்னைக்கு வீக்கெண்டு சீரக சம்பா சிக்கனுக்கு, சீரக சம்பா சிக்கன் பிரியாணிக்கு சிக்கன் இங்கே இருக்குது. இந்த சிக்கன் பீஸ் நேற்றே போயிட்டு நாங்கள் எஸ்பி சூப்பர் மார்க்கெட்டுங்கிற இடத்துல வாங்கிட்டு வந்துட்டோம். ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுட்டா கீர்த்தி.
ம்
இங்கே இருக்குது. வாங்கி கட் பண்ணியாச்சு. அப்புறம் இதுக்குள்ளே
இது என்னது இதுக்குள்ள? ம் நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி வந்துக்கிட்டு இருக்கு. ஆ இது இங்கே வாங்கின ஆயிலா?
இந்த ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்து.
இது ஊர்லேருந்து எடுத்துட்டு வந்த ஆயில், இந்தியாவிலேருந்து எடுத்து வந்த ஆயில், சப்போலா ஆயில். இங்கே நம்ம கனடாவில் ஃபர்ஸ்ட் பிரியாணி பண்ண போகிறோம் இந்த வீக்கெண்டு. இது வந்து கோல்டு வின்னர் சன்ஃப்ளவர் ஆயில் தானே?
Saffola gold,
Saffola அப்படின்னா பாம் ஆயிலா?
Saffola gold sunflower oil.
Saffola sunflower oil ஊற்றிக்கிறோம் தேவையான அளவு.
ம் போதும்.
ஓகே, தேவையான அளவு ஊற்றியாச்சு. இதுதான் எங்களோட ஸ்டாண்டு. அப்புறம் நம்ம ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த இதயம், இதயம் நல்லெண்ணெய். இது வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இது சன்ஃப்ளவர் ஆயில், இந்த மதுரையிலேருந்து வாங்கிட்டு வந்த நெய், அப்புறம் தீபம் ஏற்றும் எண்ணெய் எல்லாம் இங்கே இருக்கு.
கடலெண்ணெய், நெய் எல்லாம் அள்ளி போட்டு வாங்கிட்டு வந்து.
இங்கே அம்மு காட்டு, இங்கே அம்மு காட்டு, இங்கே ஏறின்னு அப்பாவுக்கு கூட்டு. இங்கே இங்கே இருக்க இங்கே காட்டுமா. இங்கே பாருங்க, என்னடா அது தின்னுதா? ம் ம் சரி. அப்பா நான் குளிக்கவே இல்லை, தின்னு வைக்கிறேன்.
பத்திரமா வச்சிரு சாமி இவ்வளோதான்.
ம் சரி பா, பத்திரமா அங்கே வை. கீழே கொட்டிடாத, கொடு கொடு, அப்பா வச்சிரு. இங்கே கொடு, இங்கே கீழே கொட்டிடாத, கொட்டிட போ. ஆ சரி, டச் பண்ணாத.
மூடி எங்க? மூடி வை.
Don't touch this, don't touch பண்ணாத, don't touch பண்ணாத, டச் பண்ணாத. லைட்டாக பாஸ் பண்ணிட்டு இது இதுதான் பண்ணணுமா?
ம் தண்ணியா இருக்கும். Wait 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 wait.
ம் வைக்கிறியா?
How white do you think your teeth really are? Let's try the tissue test. Oof, still yellow.
இங்கே
There's Toothpaste White and there's Crest three D White Strips White. They whiten like a three hundred dollar professional treatment. And to maintain your
ம்
pass பண்ணிவிட்டு remote எடுத்து ஸ்கிப்
brightest smile, try Crest three D White Toothpaste.
இப்போ இதை எடுத்து போடுங்க.
பண்ணுறேன். இது காட்டுறேன். இது பட்டை வகை, பட்டம், ஏலக்காய், கிராம்பு எல்லாம் இருக்குது. நல்லா போட்டுக்கலாம்.
அப்பா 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 அப்பா
ஒரு கிண்டு கிண்டு இதில் இதெல்லாம் கிண்டணுமா?
அப்பா
இந்தா
அப்பா அப்பா அப்பா
போடு போடு.
இது போட்டுருவா.
ம்
எல்லாம் வெங்காயமா, வெங்காயம், பச்சை மிளகா.
ம்
நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிட்டா.
பிரியாணிக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. பாருங்க, நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அந்த தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன வெங்காயம். இது வந்து நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையத்துக்காக நல்லா உரிச்சு வச்சுருக்கோம். கீர்த்தி எல்லாத்தையும் உரிச்சிட்டா இதை நான் உள்ளே போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இடிச்சுக்கலாம். இடித்து போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி போட்டு இடிச்சிட்டோம்னா வெரி குட், வெரி குட்மா. அப்படி தான் அப்படி தான் பில்ட் பண்ணணும். ஆ அம்மோ டைஸ். ம் ஓகேவா? இந்த மாதிரி இடிச்சது இப்படி தான் இருக்கும். இடித்த வெங்காயம் பள்ளிப்பாளையத்துக்கு எப்படி நைஸாக இடித்து வந்துருச்சுங்களா? முழுசாக போடுறத விட கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி இடிச்சு போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் ரவுண்ட்.
போட்டு இது இடித்து போட்டோம்னா அவ்வளோதான். இந்த மாதிரி இடிச்சிட வேண்டியது லைட்டாக வச்சு. இதெல்லாம் வீட்டிலேருந்து இந்தியாவிலேருந்து எடுத்து வந்தாச்சு இங்கே கனடாவுக்கு. ஸோ நம்ம வேணுங்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே கனடாலேயே சாப்பிட்டுக்கலாம், டேஸ்ட் மாறாமல். அதுக்கு தான் இது ஆன் பண்ணியாச்சு ஸ்டவ். இதுக்கு இது வந்து நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையம் சிக்கன் வைக்கிறதுக்கு. இது நம்ம என்ன வேணால் நல்லெண்ணெயில் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் பண்ணால் நல்லா இருக்கும்னு எப்படி சொல்லிட்டு ஆல்ரெடி. இது இதயம், எங்கள் இதயம். எவ்வளோ ஊற்றணும்?
நான் வேக வச்ச குக்கர் தான்.
ஆல்ரெடி வேக வச்சு சட்டி வந்துருச்சு.
ம்
அதனால் ஊற்றிக்குவோம்.
ம்
ஓகே, நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு.
Press press.
Press பண்ணால் ஆன் ஆகிக்கும்.
ம் ஆ
க்ளோஸ். இங்கே இந்த இருக்குது சிக்கனு. This is நாட்டுக்கோழி, ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கோம்.
ம்
இது பாருங்க, இது என்ன பிரிஞ்சு வந்துருக்கு இப்போ எண்ணெயில் நல்லா கொழுப்புலாம் பிரிஞ்சு வந்துருக்கு.
ரெண்டு விசில் வச்சாச்சு.
ரெண்டு விசில் ஆல்ரெடி வச்சு வேக வச்சாச்சு. இது இந்த பள்ளிப்பாளையம் இந்த உரிச்சு வச்ச சின்ன வெங்காயம்
ம் போட்டுருங்க.
இதை போடலாமா?
இது வெங்காயம்.
சின்ன வெங்காயத்தை போட்டுடலாமா?
ம் வேற. ம்
சின்ன வெங்காயத்தை போட்டுருவோம்.
ம்
இந்த பக்கத்து சட்டி வந்து பிரியாணிக்கு, இது வந்து
நாட்டுக்கோழி.
பள்ளிப்பாளையம் நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையம் சிக்கன், பள்ளிப்பாளையம் ஸ்டைல். கொஞ்சம் உப்பு பண்ணுவோமா?
ஆ ஆமாம், போடணும். ஃபஸ்ட்டு இந்த இது வட்டை மிளகா.
இல்லை இதாகட்டும், கொஞ்சம் வதங்கிட்டுமா?
இன்னும் ரெண்டும் சேர்த்து. வட்டை மிளகா வந்து என்ன பண்ணியிருக்கோம், விதையெல்லாம் உள்ள உட.
பட்டைப்பாளையம் பட்டை மிளகாய் வந்து உள்ள விதையெல்லாம் எடுத்து தனியாக இங்கே வச்சாச்சு. விதையெல்லாம் எடுத்துட்டோம். ஒன்லி பட்டை பட்டை மிளகாய் மட்டும்தான் இருக்குது. இதை போட்டுக்கலாம்.
ம்
போட்டு நல்லா வதக்கிடுவோம்.
ம்
உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் நேரம் உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கும் வெங்காயம். இப்போதைக்கு நல்லா வதங்கட்டும், கோல்டன் ப்ரௌன் வரட்டும்.
இது நல்லா வதங்கிருச்சு.
பிரியாணி நல்லா வதங்கிருச்சு. வா, நல்ல ஸ்மெல் சூப்பராக இருக்குப்பா. நல்ல ஸ்மெல் தெரியுது. கொஞ்சம் போட்டுக்கலாமா?
ம் ம்
இங்கே வந்து பிங்க் சால்ட்டு தான் இந்த கையில் எடுத்து இந்த அளவுக்கு போதும். அப்புறமா சேர்த்துக்கலாம். இது வந்து சும்மா ஆனியனுக்காக மட்டும்.
ஆனியனுக்கு தான். அதில் ஆல்ரெடி கொஞ்சம் போட்டிருக்கேன் கறிக்கு.
கையில் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம்.
ம்
இறக்கி விட்டோம்னாக்கா
ம் சரி, இதுக்கு நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு எடு எடுங்க.
நெக்ஸ்ட்டு பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு விழுது ஆல்ரெடி அரைச்சி வச்சிட்டோம்.
இப்போ தான் அரைச்சோம். ம் ஒரு பெருசாக எடுக்கிறீங்களா? பெருசாக எடுத்தால் ரெண்டு, சின்னதாக எடுத்தால் மூணு.
பெருசாக இந்த அளவுக்கு போதுமா?
ம்
ஒன்று ரெண்டு கொஞ்சம் போடுமா?
ம் போதும்
போதும். நல்லா பெருசாக எடுத்தா ரெண்டு போதும்.
ம் போதும்.
கிண்டி விட்டுருமா?
ம்
ம் ஆஹா, இஞ்சி பூண்டுலாம் போடுவோம். அந்த பிரியாணிக்கான ஸ்மெல் இப்போ தான் வந்துட்டு இருக்கு. கனடா ரெண்டாவது டைம் நாங்கள் ட்ரிப் வந்து இதுதான் first week and first biryani.
இது இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தோம்.
இந்த குண்டாவும் ஊரில் இருந்து டவராகவும் இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தோம்.
பிரியாணி டவரா இப்போ தான் எடுத்துகிட்டு வந்தோம். இத்தனை நாள் இதில் குக்கரில் தான் பண்ணிகிட்டு இருந்தோம்.
எஸ், குக்கரில் சாப்பிட்டா பத்த மாட்டேங்குது.
அந்த அளவுக்கு டேஸ்ட்டு.
ஆமாம், அதுக்காக நம்ம ஒத்த மொத்த ஊரையும் இங்கே இறக்கியாச்சு. ஓகே, நல்லா வதங்கிட்டோம். வதங்கிடுச்சு ஆல்ரெடி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசம் போட்டோம்.
நல்லா ஸ்மெல்லு போதும்.
எல்லாமே புதினா இதில் சேர்த்துக்கலாம்.
புதினாவும் கொத்தமல்லி.
புதினா கொத்தமல்லி. ஸ்டாண்டப் பண்ண ஸ்டாண்டப் பண்ண சார் சேர்ல இல்லை, அதான் தெரியும் உனக்கு. இப்போ பாருங்க, இந்த மேடத்தை காட்டுங்க. எங்கள் மேடம் பார்க்கணுமா? இருங்க,
ம் ஏறிக்கோ.
கிட்ட வராதுடா, அங்கே இருந்து பாரு.
ஸ்டவ்வு பார்த்து தொட்டுறாத.
கிட்ட பார்க்க சுற்றும், கிட்ட பார்க்க.
ம் நல்லா வதங்க.
என்ன பண்ணுறோம்?
சிக்கன்
சிக்கனா? இது சிக்கன், இது this one
biryani.
Yummy biryani.
அம்மா அம்மா பிளேட் பிளேட் பிளேட்
ம் ம் அதெல்லாம் வேணாம், பழசாயிடுச்சு.
இப்போ வேணாம்டா,
பிளேட் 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 பிளேட்
நீ சுற்றும். நீ நீ இங்கே பாரு, நீ பேசணும்.
ஆ
இங்கே பேசலாம்னா கூப்பிட்டான் உன்னை.
வந்து ஆயிரு.
கருவேப்பிலை, கறி லீவ்ஸ் ரெண்டு ஸ்ட்ரிப் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். தள்ளி நினைக்காமா மேலே ஓகே,
ம்
நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம்?
அதுக்கும் போட்டுருங்க.
இதுக்கும் கறி லீஃப் சேர்த்துக்கலாமா? பள்ளிப்பாளையம் சிக்கன் கனடால இருந்து மாப்பிள்ள. போய் சரி சேர்த்துக்கலாம். அப்படியே குக்கர் குக்கிங் மாதிரி இருக்கணும், குக்கர் மாதிரி இருக்கணும். வீக்கெண்டானா குக் ஆகிடணும். நான் இது துண்டு இது வச்சுக்கோ,
அதுக்கும் துண்டா? வெரி நைஸ். ம் நல்லா இருக்கு.
அவ்வளோதான். இது ஆம்பளை கோழியா பொம்பளை கோழியான்னு பார்க்கல கீர்த்தி. ஓகே, எந்த கோழியா நான் அடிச்சு விட்டுருவேன்.
ம் சரி, நெக்ஸ்ட்டு.
ஆ, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கி வந்தப்ப இந்த மாதிரி இந்த சைடு மசாலா வச்சுருக்கோம். பிரியாணி மசாலா, இது வந்து கரம் மசாலா, எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா மசாலா போட்டு கிண்ட வேண்டியது.
ம் போட்டிருக்கேன் ஆல்ரெடி.
மசாலா பிரியாணி மசாலா நல்லா வதங்கிடுச்சு. மசாலா பொடி போட்டிருக்கோம்ல, கொஞ்ச நேரம் அப்படியே இதாகட்டும். அப்புறம் மசாலா வாசனை போகட்டும். அதுக்கப்புறம் ரைஸு அண்ட் சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா இருக்கும்.
சிக்கன் என்ன செஞ்சிருக்கா? Very nice. ம்
ஓகே, மசாலா நல்லா வதக்கி இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? பிரியாணிக்கு தேவையான சிக்கன் ஆட் பண்ணிக்கலாமா?
ம்
பிரியாணிக்கு தேவையான மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டாங்க ரெடி இந்த கடையிலேயே.
சின்னதாக போட்டால் உடஞ்சிரும்.
ஆமாம், அந்த பெருசு பெருசு.
கடையில் நம்ம ஸ்ரீலங்கன் கடை இங்கே இருக்குது, ஸ்ரீலங்கன் தமிழன் கடை. ஸோ அங்கே தான் போய் வாங்குறது. பிரியாணிக்கு சொன்னால் கரெக்டாக கட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி கட் பண்ணி வாங்கிட்டோம்னாக்க அழகா அவ்வளோ ஒரு ஏழு எட்டு பீஸ் சூப்பராக சாப்பாடோட சேர்ந்து வந்துடும் அழகா. Very nice. அவ்வளோ இதில் வதக்கி விட்டோம்னா வதங்கட்டும்.
ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அதில் அது
ஆமாம், இது கொஞ்சம் வதங்குற வரலையும் நாம் கொஞ்சம் பள்ளிப்பாளையம் பார்த்துருவோம்.
இதை பார்த்துட்டு
சொல்லலாமா? இது நல்லா நல்லா கோல்டன் ரெட்டிஷ் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துடலாமா? இந்த சிக்கனை வந்து ஆல்ரெடி கொழுப்பு தண்ணியோட இருக்குது. இதெல்லாம் எல்லாம் சேர்த்து சேர்த்து இது பண்ணிடலாம், அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து வேக வச்சும் நம்ம பண்ணலாம், இல்லைன்னா வேக வைக்காம அப்படியே பண்ணால் கூட ரொம்ப நேரம் ஆகும்.
ஆமாம், அதுக்கு தான் ஆல்ரெடி முன்னாடியே ரெண்டு விசில் வச்சு அரை அரை வேக்காடில் வேக வச்சிடுறது. இப்போ ஜஸ்ட் நம்ம
இல்லைன்னா ஒரு மணி நேரம் ஆயிரும்.
எஸ் இன்னும் நம்ம ஊர் பக்கத்து மண்பானையில் செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இது இப்போதைக்கு நல்லா இருக்குது. இது மசாலா ஆட் பண்ணுறது ஆல்ரெடி இருக்குது.
இல்லை
இது மசாலா வேணாம், இந்த இதுலேயும் மட்டும் வெந்தால் போதும். ஸோ மூடி வச்சிடலாம்.
சும்மா அப்படியே லைட்டாக.
கெனடியன் தயிர் இது. ஓகே, சம்திங் யோகட்னா தயிரோ
ஆமாம், நாலு
ஒரு நாலு ஸ்பூன் தருவோமா? போமா,
லைட்டாக. ஓகே,
சேர்த்து கிண்டி விட்டுடலாம். இங்கே நம்ம ஊர் மாதிரி கேஸ் இல்லை, விறகடுப்பு இல்லை, ஒன்லி எலக்ட்ரிக் தான். பட் ஓகே, ஈஸியாக குக் ஆகிடுது. அது என்னன்னா நம்ம ஊர் தமிழ்நாட்டு முறைப்படி செய்கிறதுனால நமக்கு கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். எதில் சூடு வச்சான்னா வெந்து கடைசியாக பிரியாணி வந்தால் சரி.
பிரியாணி மாஸ்டர் மாதிரியே இருக்குங்க.
எஸ், என்னடா அப்போ பண்ற நீனு? என்ன இது?
இதோ டேடிக்கு ஹாப்பி பர்த்டே கேக்கடா. வா, வெரி நைஸ். கை குடுறா. Thank you so much. இங்கே பாருடா, இன்னும் ஸ்னோ ஸ்டாம் விடலடா இங்கே. இங்கே பாருங்க, எங்கள் ஊரில் இங்கே நான் இருக்கிற ஏரியா நார்த் யார்க்கில் ஸ்னோ ஸ்டாம் போயிட்டுருக்கு. அப்படியே ரெயின் சவராக பெய்யும். இன்னைக்கு ரெயின் சவர் அப்படியே மூடியாகவே இருக்கும். இந்த ரெண்டு வீக்ஸுக்கு இப்படி தான் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, என்ன சில் காற்று வாங்க வரணுமா? என்னடா அம்மா காற்று உள்ள வந்துடு, உள்ள வந்துடுறா, உள்ள வந்துடுறா, அம்மா குளிர்றா. ஓ my God. ம் வெயிட்ரா வெயிட்ரா அம்மா. என்னடா இன்னைக்கு டாடி ஜேவா? இரு, அப்பா சா அப்பா அப்பா பிரியாணி வச்சுட்டு வரேன் போ, அப்புறம் சேர்ந்து சாப்பிடலாம். விளாட்றீங்க விளாட்ற, அப்பா வரேன். அங்கே போக கூடாது, வெரி கோல்டா, வெரி கோல்டா. Come in come in. நல்லா இந்த ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கன் ஒரு ஆஃப் வெந்திருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ம்
பாரு, நல்லா இருக்கு சிக்கன் பீஸ்லாம் பாருங்க.
நம்ம ரைஸுக்கு கூட இதுவே தொட்டு சாப்பிடலாம் போல இருக்குல்ல.
ஆமாம், இது அப்படியே எடுத்தால் சாப்பிட்டுக்கலாம். இது குழம்பு மாதிரி இது. இதோட கொஞ்சம் சிட்ரஸ் எலுமிச்சப்பழம் சாறு
One, two, three, four, five.
போதும்.
நல்லா கொதிக்கணும்.
ஸோ நல்லா கிண்டி விட்டு கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா லாஸ்ட்டாக அரிசி போட்டு வேக வச்சு எடுத்துட வேண்டியதான். சரியா?
நம்ம இந்த இதில் பண்ணுறதுனால ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி.
ஆ,
குக்கரில் பண்ணோன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி.
குக்கர் த தண்ணி அதிகமாக தேவைப்படும், தேவைப்படாது.
குக்கரில் தேவைப்படாது, கம்மியாக. ம் ஏன்னா இது வந்து எவாப்ரேட் ஆயிரும்ல, அதனால
ஆ okay okay okay, chemical reaction பத்தியா? இருந்தா ம் ரைட்டு.
கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம உப்பு மிளகாலாம் பார்ப்போம் போதுமான்ட்டு.
அப்புறம் பார்த்துக்கலாமா?
ம் கொதிச்சோடனே பார்ப்போம்.
கொதிச்சோம் உப்பு பார்த்துட்டு ரைட்.
நல்லா ஃபுல்லாக வைங்க.
இதை பாருங்க, இங்கே இருக்குது மீடியம் சிக்ஸ் செவன் எயிட் ஹைன்னு இருக்குது. நம்ம வேணால் ஹையில் வச்சுக்கலாம்.
ம்
ஹையில் வச்சோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிடும், ஹீட் அதிகமாக காட்டும் இங்கே கீழே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம்
இங்கே வர போயிட்டுருக்கு, பார்க்கலாமா எப்படியா இருக்குன்ட்டு. வா, பள்ளிப்பாளையம் சிக்கன் அப்படி வெந்து போயிட்டு இருக்கு நல்லா. மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாமா லாஸ்ட்டாக?
ம் இதுல இருந்தே அந்த கலர் வரும்.
ஆ, இதுலேயே அந்த ரெட் கலர் வந்துடும். தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நல்லா கொதி வந்துருச்சு. அப்புறம் எண்ணெயெல்லாம் ஆயிலெலாம் பிரிஞ்சு வச்சுப்பார். இப்போ நம்ம அரிசி கொடுக்கலாமா?
ம் சீரக சம்பா.
ம்
அரிசி எப்படி இருக்கு? வேற வேறையா கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா பாயில்ட் ஆகி சூப்பராக
ம் அரிசியும் இதுவும் ஒன்றா வந்துருச்சாங்க.
அரிசியும் தண்ணியும் ஒன்றாயிடுச்சு, நல்லா குழஞ்ச மாதிரி.
ம்
இப்போ நம்ம என்ன பண்ணலாம், தம் போட்டுடலாமா?
ம் கீழே வச்சு
ஆ, பக்கத்தில் வச்சு
பத்தாது,
ஓகே.
கீழே வச்சு கீழே வச்சு.
நம்ம ஸ்டைலில் தம் போடுறது எப்படின்னு பார்க்கலாமா? அதில் வச்சுட்டு இதுக்கு மேலே
ம்
ஓகே
டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை, டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு வந்து நம்ம இறக்கிடணும், அவ்வளோதான்.
புரியுதா? Very good. Twenty minutes இங்கே பாருங்கள், இது எப்படி தம் போட்டோம். இதுலேருந்து ஹீட்டு மேலே போய் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்தால் போதும். மீன் டைம் இங்கே பாருங்கள், பள்ளிப்பாளையம் ரெடி. கலர் கலர் எதுவுமே ஆட் பண்ணல, நேச்சர் கலர். சாமி பாட்டு போகிற பாருங்களா? ஆமாம், நேச்சர் கலர்லேயே வந்துருச்சு பாருங்க, சூப்பர்.
ம் ம் அப்புறம் அந்த தண்ணி வற்றினோடனே இறக்கிடலாம், அவ்வளோதான்.
ம் Very good very good.
Lunch ready.
ஃபைனலாக இந்த பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆச்சு பாருங்க. கலரே ஆட் பண்ணல, எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? ரெடி.
ஆஃப் பண்ணு.
ஆஃப் பண்ணிடலாமா?
ம்
ஆ. தென் இங்கே பார்த்தீங்கன்னா பிரியாணி.
ம் இதையும் ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு.
ம் மதுரை நெய்.
நல்லா சூப்பர் ஸ்மெல்லாக இருக்கு.
ம் யா சீரக சம்பா பிரியாணி ரெடி. ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ பாருங்க, அப்படியே இந்த உதிரி உதிரியாக வருது அழகா.
ம். இது பேர் தான் தம் உடைக்கிறதா?
எஸ், இதுதான் தம் உடைக்கிறது. இப்போ பார்த்தீங்களா பிரியாணி எப்படி வந்துச்சு பாருங்க.
ம்.
நைஸ்
ம்.
பிரியாணி ரெடி. இன்னொரு வீடியோ நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம். Bye, take care, bye bye.